வணக்கம், நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலின் ரோப்கார் நிலையம் பற்றிய டெய்லி தகவலை தாங்க நம்ம vasanth_since1991 YouTube சேனலில் தினமும் பார்க்குறோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை 3ஆம் நாள் 19/11/2025 புதன்கிழமைங்க. இப்போ கார்த்திகை 1 மற்றும் 2ஆம் நாள் காணொலியை நம்ம தொடர்ந்து பார்த்தோங்க. அதில் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சுன்னு பார்த்தோங்க. ஆனால் இன்றைக்கி 3ஆம் நாள் கார்த்திகை 3 பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக கூட்டமே இல்லாத அளவுக்கு நம்ம ரோப்கார் நிலையம் காலியாக இருந்துச்சுங்க. இதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்று அமாவாசை என்பதால் அதிகளவான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் வீட்டில் வழிபட்டு விட்டு வரும் காரணத்தினால் கூட்டம் ரொம்ப குறைவாகவே இருந்துச்சுங்க இன்றைக்கி ரோப்கார் நிலையத்தில். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதலே ரோப்கார் வந்து இயங்கும் என கோவில் நிர்வாகம் நேற்று அறிவித்தாங்க. அதை பற்றியும் நேற்று ஒரு காணொலி விரிவாக நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாள் 19/11/2025 புதன்கிழமை காலை 10 மணிக்கு எடுக்கப்பட்ட காணொலிங்க. அதே கார்த்திகை 1 மற்றும் 2ஆம் நாள் நம்ம எடுத்த காணொலியும் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆளோட என்ட்ரி இடம் வரைக்கும், என்ட்ரன்ஸ் வரைக்கும் கூட்டம் நின்றுந்ததை நம்ம பார்த்தோங்க. ஆனால் இன்றைக்கி அப்படியே ஆப்போசிட்டாக இருந்துச்சு. ஆனால் அதில் ஒரு முக்கியமான குறிப்பான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே வீட்டில் சுவாமி கும்பிட்டு மறுபடியும் இப்போ கோவிலுக்கு வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு தகவலும் இருக்குங்க. வெளியூர் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலையில் சீக்கிரம் வரேன்னு நினச்ச மக்கள் கூட இன்றைக்கி சாமிக்கு வணங்கிட்டு அமாவாசைக்கான வழிபாடு முடிச்சுட்டு வந்ததுனால மதியத்துக்கு பிறகு ஓரளவுக்கு கூட்டம் அதிகரிக்கும் என நம்பப்படுதுங்க. தற்போதைய நிலவரப்படி கூட்டம் குறைவாக தாங்க இருந்துச்சு. மேலும் நீங்கள் நம்ம சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலுக்கு நீங்கள் வரணும், எதனா சந்தேகம் இருந்தால், வர வழி சந்தேகம், ரயில் மூலம் வர்றதா, பேருந்தா, இல்லை ரோப்கார் நிலையம் வர்றதுக்கான சந்தேகம் எது இருந்தாலும் இந்த வீடியோவோட கடைசியில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. மேலும் நம்ம வீடியோங்கள்லையும் கமெண்ட்லேயும் கேளுங்க. தொடர்ந்து சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் ரோப்கார் நிலையம் பற்றிய சந்தேகங்களை பார்க்குறதுக்கு நம்முடைய vasanth_since1991 YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து இந்த கார்த்திகை மாதம் 30 நாளுமே நம்ம ரோப்கார் நிலையத்துக்கான அப்டேட்டும் கோவிலோட அப்டேட்டும் நம்ம சேனலில் வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலுக்கு வரேன்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதோட முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி. ஓம் நமோ நாராயணா.
கால்வாசி ஒரு சிங்கிள் கொட்டிட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கால் அவர் உட்காந்து மறுபடியும் ஒரு கால்வாசி கொட்டிட்டு வந்துட்டேன்.